இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
ஹை காந்தி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பார். அந்த அளவுக்கு ஒரு பெருமையான, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் நட்பின் அடிப்படையில் எப்போ பார்த்தாலும் எந்த ஏர்போர்ட்டில் வந்தாலும் நேரே உடனடியாக நாங்கள்லாம் வரிசையில் இருந்தால் கூட, நாங்கள் அண்ணாமலை எல்லாரும் இருந்தால் கூட முதல்ல ஆடிட்டர் கங்காதரன் அவர்கள் நல்ல ஒரு விளக்கத்தை நல்லா சொன்னாங்க. அந்த விளக்கத்திற்கு அவர்கள் இவை அத்தனைக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக தூத்து கூட்டத்திற்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. இது அரசியல் நிகழ்ச்சியே கிடையாது. இது வந்து போடப்பட்ட பட்ஜெட் நல்லதா கெட்டதா அல்லது என்ன செய் இந்த கருத்துக்கள் பெறப்பட்டதுன்னு சொல்லி ஏன்னா அப்படி சொன்னாதானே சரியா இருக்கும். இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அதனால நீங்க பரிசீலனை பண்ணி அடுத்த இதில் மாற்றணுங்கிறதுல நான் ஒரு அஞ்சு ஏக்கர்ல ஒரு மெகாவாட் போடுறோம் அப்படின்னா இப்போ ஒரு மூன்றரை ஏக்கர் இருந்தாலே போதும். அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய வந்திருக்கு. அது மாதிரி இப்போ பேனலில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கு சோலார் பேனல்ஸ் எல்லாம் இங்கேயே நம்ம தயார் பண்ணுறோம். ஸோ அந்த எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட அதையும் கன்சிடர் பண்ணுறதுக்கு நிச்சயமாக நம்ம சொல்கிறோம். அதனால தான் ஜாஸ்தி முருங்கை மரம் நிறைய, அது மாதிரி சாத்தான்குளம் மாதிரி நிறைய மரம், அது மாதிரி வத்தலக்குண்டு அந்த திண்டுக்கல் ஏரியாவிலையும் கரெக்டாக நான் சொல்கிறேன், திண்டுக்கல் அந்த ஏரியாவிலையும் முருங்கை எங்கே பண்ணுவோம், தூத்துக்குடி தான் நிறைய பண்ணுறோம். இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஸோ நீங்கள் ஆல்ரெடி இங்கே எல்லாருமே கிங் தாங்க தூத்துக்குடியை பொறுத்தவரையிலையும்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மத்திய அரசுடைய பட்ஜெட் விளக்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொழிலதிபர்களை வைத்து இந்த கூட்டத்தை நடத்தி அவர்களுக்கு விளக்கமாக பட்ஜெட்டில் என்னென்ன நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி ஏற்றுமதியாளருக்கு என்னென்ன உதவிகள் செய்யுது, பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்குங்கிறத இன்றைக்கி விளக்கியிருக்கோம். அவங்க அதை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசுடைய பட்ஜெட்டை பாராட்டியுள்ளார்கள்.
பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தமிழக அரசின் பட்ஜெட் கூட்ட
பொதுவான கருத்தை அவங்க என்ன மாதிரி சொன்னாங்க? பொதுவான கருத்தை என்ன மாதிரி உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க?
இல்லை இல்லை அவங்க என்னென்னா பட்ஜெட்டில் உள்ள இதுகளை சொல்லும்போது சில டேக்ஸ் எப்படி பே பண்ணுறது, ஜிஎஸ்டி எப்படி பே பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஆடிட்டர் கங்காதரன் அதுக்கு எல்லா விளக்கமும் அதுக்கு கொடுத்துருக்காங்க.
தமிழக அரசுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இந்த விரைவில் தொடங்க இருக்குது. என்ன மாதிரி கருத்தை வந்து பிஜேபி வலியுறுத்தும்? இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு ஏற்க மாட்டேன்னு சொல்றாங்க. நம்ம ஏ இரி மோகன் மோகன் ஒரு நிமிஷம், அதை மட்டும் சொல்லுங்க.
அதாவது மத்திய அரசுடைய கல்விக் கொள்கையை அவர்கள் நிதி எதற்கு கேட்கிறார்கள், எந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடியதில் நிதி கேட்குறாங்களா இல்லை ஏற்கனவே தரப்பட்ட நிதியை கேட்குறாங்கள பொறுத்து தான் நம்மளாம் பேச முடியும். அது ஏற்கனவே சொல்லியாச்சு. எப்படின்னா நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள நிதியை இப்போவே கேட்குறாங்களாங்கிறது தான் எங்களுடைய கொஸ்டின்.
சார் இப்போ அந்த இப்போ
பாலியல் பலாத்காரம் இந்த சின்ன சின்ன
பாலியல் சம்பவங்கள் அதிகமா இருக்கு. இதை பத்தி என்ன சொல்றீங்க? நிறைய சட்டங்களும் சரியில்லை.
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பாலியல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. சிறு குழந்தைகள், மாணவி எல்லா ஊர்கள்லேயும் இது தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. தமிழக அரசு போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் உடனடியாக தடை செய்யணும். காவல்துறை அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இது போக போக இன்றைக்கி எங்கே போய் முடியும்னே தெரியாது.
ஏன்னா இந்த தோசை, ஒரு நிமிஷம், தோசைக்கு ஒரு வரி, இட்லிக்கு ஒரு அந்த கொடி.
சார் இப்போ சார் இப்போ
அது அப்புறம் இதெல்லாம் சொல்லியாச்சு.
சார் இப்போ சார் சார் ஒரு நிமிஷம்.
அப்புறம்
திமுகவினர் இப்போ இந்திக்காரர்களுடைய மேல நாசிக் டோலை விரும்புறாங்க, ஹிந்தியை விரும்ப மாட்டாங்க, மலையாள மேல செண்டை மேளத்தை விரும்புறாங்க. நான் இது நம்ம ஹிந்தி படிக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ இதை பத்தி உங்க கருத்து?
ஹிந்தி வந்து
இல்லை, ஹிந்திக்காரர்களுடைய மேளம் தான் நாசிக் டோல். இப்போ வந்து நெல்லைக்கு முதலமைச்சர் வரும்போது முந்நூறு பேர் நாசிக் டோல் அடிச்சிருக்காங்க, முந்நூறு பேர் செண்டை மேளம் கேரளா மேளத்தை அடிச்சிருக்கிறாங்க. அப்போ தமிழருடைய கலைகள் அழியுது, தமிழர் கலைகள் அழியுது. அப்போ வந்து தமிழ் ஹிந்தி படிக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அதாவது திமுக பொறுத்தவரையில் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக தலைவர்கள், திமுகவுடைய பொறுப்பாளர்கள் எல்லா எல்லாரும் நடத்தக்கூடிய ஸ்கூலில் ஹிந்தி தான் பாடமாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது தான்
அந்த ஹிந்திக்காரர்களுடைய மேளத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க.
படிப்பது படிப்பது ராமாயணம், எடுப்பது பெருமாள் கோயில் மாதிரி தான்.
Right sir.